Aadhavan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக தேனி பாராளுமன்ற வேட்பாளர் நாராயணசாமி அவர்களின் பரபரப்பு தேர்தல் பிரச்சாரம். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் குருவித்துறையில் அதிமுக தேனி பாராளுமன்ற வேட்பாளர் நாராயணசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். குருவித்துறையில் பெண்கள் வேட்பாளர் நாராயணசாமி அவர்களை பூ தூவி வரவேற்றனர். வருகை தந்த நாராயணசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் எனக்கு வாக்களியுங்கள் என்று பொதுமக்களிடம் வாக்குகள் கேட்டு அடிப்படை கோரிக்கைகளை என்னிடம் சொல்லுங்கள், உங்கள் கோரிக்கைகளை அனைத்தையும் நிறைவேற்றுகிறேன் என உறுதியளித்து வாக்குகளை சேகரித்தார். குருவித்துறையில் பிரம்மாண்டமான தேர்தல் வரையறுப்பு கூட்டத்தை நடத்திய அதிமுக மாவட்ட கவுன்சிலர் அகிலா ஜெயக்குமார், மாணவரணி செயலாளர் விஜயா பாபு, வழக்கறிஞர் அணி பொறுப்பாளர் காசி மற்றும் ஏராளமானோர் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு வாக்குகளை சேகரித்தனர்.
இங்கே ஆதரவு அளித்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் கோடான கோடி நன்றியை உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி இங்கே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இங்கே அம்பி ஜெயக்குமார் அவர்களும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி கொரியர் கணேசன் அவர்களும் வனிதா அவர்களும் தாய்மார்களும் இந்த குருவித்துறையில இத்தனை தாய்மார்கள் அணிவகுத்திருக்கிற போது இப்போதே நாராயணசாமி வெற்றி பெற்று விட்டார் என்கிற அந்த வரலாற்று சிறப்பை பெற்று தந்த கொலை கொடுத்தா கொலை கொடுத்தா கொலை கொடுத்தா கொலை கொடுத்தா கொலை கொடுத்தா கொலை கொடுத்தா. நமது சின்னம் போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கய்யா ஓட்டு, போடுங்க சாமி ஓட்டு. இப்போது அருமையான நாராயணசாமி அவர்கள், அவரை நீங்க ரெட்டலையில ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்தீங்கன்னா நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாரு. உங்களில் ஒருவராக, உங்கள் குடும்பத்தில் ஒருவராக, உங்களுடைய வீட்டு பிள்ளையாக, உங்களுடைய குடும்பத்திலே அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக. வெற்றியின் சின்னம் நமது சின்னம். இப்போ அண்ணன் நாராயணசாமி அவர் இடத்தில் சென்று வாக்களிப்பார்.
மக்களே, புரட்சி தலைவர், கழகத்தின் நிறுவனர், இரட்டை இலையின் சொந்தக்காரர் எம்ஜிஆர் அவர்களின் நல்லாசியுடனும் புரட்சி தலைவி, புரட்சி தமிழர், கழகத்தை மீட்டெடுத்த காவலர், என்றென்றும் நமது பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறேன். என்னை நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் நேரடியாக களத்துக்கு இறங்கி பொதுமக்களிடம் சென்று வாக்குகளை பெற்று, அதனால் தாங்கள், நீங்கள், உங்கள் பிள்ளையாகிய என்னை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து நாடாளுமன்றத்திற்கு என்னை அனுப்பி வைக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களின் சேவைக்காக விவசாயிகளின் சின்னம் இரட்டையில உங்களை விட்டு போகாதுன்னு நினைக்கிறேங்க. நானும் உண்மையிலேயே என்னமும் 40 வருஷமா நான் முயற்சி பண்றேன். எடப்பாடியார் புரட்சி தமிழர் எனக்கு ஒரு பெரிய நல் வாய்ப்பினை அளித்திருக்கிறார்.
இந்த சிறப்பான ஏற்பாட்டை தம்பி ஜெயக்குமார் தலைமையில என் தம்பி பாபு அவர்களுக்கும், ஜெயக்குமார் அவர்களுக்கும், செல்வம் அவர்களுக்கும், கன்னிசாமி அவர்களுக்கும், வழக்கறிஞர் காசிநாதர் அவர்களுக்கும், கணேஷ் பாபு அவர்களுக்கும் அப்படியே ஒரு குளம் போட்டு வழி விடுங்க. அப்படியே நாங்க அடுத்த ஒரு ரெட்டலை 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 ரெட்டலை. நன்றி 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 தம்பி ஜெயக்குமார், கோடான கோடி நன்றி. அப்படியே எல்லாரும் அமைதியா வீட்டுக்கு போங்க எல்லாரும்.